ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்கள் Beginner tips AK. நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மொபைலில் தீம்ஸும் ஃபாண்ட்டும் எப்படி சேஞ்ச் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இது ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலுக்கு செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. செட்டிங்ஸில் உள்ள வந்துட்டு லாக் ஸ்க்ரீன் வால்பேப்பருங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஃபாண்ட் ஸ்டைல்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் உள்ள வந்தீங்கன்னா கீழே டவுன்லோட் மோர்னு கேட்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணி உள்ள வந்தீங்கன்னா themes உள்ளே போகும். இதில் மேலே சர்ச் பாரில் வந்து free ன்னு சர்ச் பண்ணுங்கள். free ன்னு சர்ச் பண்ணிங்கன்னா ஃப்ரீயாக ஃபாண்ட்ஸ் இதில் உங்களுக்கு எது வேணுமோ அதை டவுன்லோட் பண்ணி அப்ளை கொடுத்தீங்கன்னா அப்ளை ஆகிக்கும். அவ்வளோதான், இப்போ உங்கள் fonts Change ஆகிடுச்சு. அடுத்து உங்கள் themes எப்படி மாற்றுறேன்னா, அதிலே இன்சைடு பார்த்தீங்கன்னா themes இருக்கும். அதை கிளிக் பண்ணி மேலே சர்ச் பாரில் free ன்னு சர்ச் பண்ணிங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற தீம்ஸ்லாம் வந்துடும். இதுலேயும் உங்களுக்கு வேணுங்கிற தீம் ஃப்ரீயாக இருக்கிற தீமை வந்து டவுன்லோட் பண்ணி அப்ளை கொடுத்தீங்கன்னா அப்லோட் ஆகிக்கும். அவ்வளோதான்.